வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய பாத்ரூம் நியூஸ். பாத்ரூமில் உட்காந்து நியூஸ் படிக்கிறதே ஒரு தனி சுகம். இப்போ பாத்ரூமில் உட்காந்து நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருக்கிற ஹாட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தினத்தந்தியில் மூணு ஆறு இருபத்தி அஞ்சில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. காம கயவர்களிடம் சிக்கிய சிறுமி, இன்ஸ்டாகிராம் காதலனை தேடி வந்த விபரீதம். பார்த்துக்கோங்க சிறுமிகளே, இன்ஸ்டாகிராமை சும்மா பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அதில் ஏகப்பட்ட நொல்லப்பயலுக இருப்பாங்க. அவங்க உங்கள்கிட்ட விட்டு போட தான் செய்வாங்க. நீங்கள் தான் உங்களை நீங்கள் தற்காத்துக்கணும். இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா, நர்சிங் மாணவி வீட்டுக்கு தெரியாமல் கிளம்பி சென்னைக்கு வந்து காதலனை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு அவனை பார்க்க போயிருக்கு. பார்த்த இடத்துல அவனு அவனோட பேசிட்டு எனக்கு பசிக்குது சாப்பாடு வாங்கி கொடுன்னு சொன்னோன்னே அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பிள்ளை சிக்கியிருக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு மூணு பேரும் ட்ரிபிள்ஸில் ஏரியாவை தாண்டி போயிருக்காங்க. நல்ல வேளை அங்கே நல்ல மக்கள் இருந்தனால ஒரு சிறுமி எத்தனை பேர் கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவல்துறைக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒரு பாலடைஞ்ச பங்களாவுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளையை கற்பழிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளேயும் அந்த போலீஸ் உள்ளே வந்து ரெண்டு பேர் தப்பிச்சு ஓடிட்டாங்க. அந்த ஒரு பையனை மட்டும் பிடிச்சி அந்த சிறுமியை பத்திரமா சேர்த்து விட்ருக்காங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அந்த போலீஸ் மட்டும் அந்த இடத்துல வரலைன்னா அந்த சிறுமியோட நிலைமையை எல்லாத்தையும் அந்த பிள்ளையை போட்டு பாடாக படுத்தி முடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அந்த பிள்ளைய முடிஞ்சால் கொலையும் பண்ணியிருப்பானுங்க. மோசமானவங்க. இல்லை நடுத்தரில் விட்டுருந்தாங்கன்னா அந்த பிள்ளையோட வாழ்க்கை இப்போ எப்படி ஆயிருக்கும்னு. பரவாயில்ல, போலீஸுக்கு ஒரு சல்யூட். இனிமேட்டாவது இன்ஸ்டாகிராமில் பழகுற எல்லா சிறுமிகளும் பெண்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி இன்றைய ஹாட் நியூஸை நான் முடிச்சுக்கிறேன். Okay, bye bye.